மகா சிவராத்திரி மகா சிவராத்திரி என்றால் என்ன? ஏன் இதனை கொண்டாடுகிறோம்? மகா சிவராத்திரி என்பது ஆண்டுதோறும் பிப்ரவரி மற்றும் மார்ச் மாதங்களுக்கு இடையில் மிகவும் பிரம்மாண்டமாக கொண்டாடப்படுகிறது. இந்த சிவராத்திரி இந்து நாட்காட்டியின்படி பால்குனா அல்லது மாசி மாதத்தின் இருண்ட பகுதியின் பதினான்காவது நாளில் திருவிழாவாக அனுசரிக்கப்படுகிறது. இந்த திருவிழா சிவன் மற்றும் பார்வதியின் திருமணத்தை நினைவூட்டுகிறது மற்றும் சிவபெருமான் தனது தெய்வீக நடனத்தை தாண்டவமாக ஆடும் நிகழ்வையும் நினைவுபடுத்துகிறது. சிவராத்திரி என்பதற்கு சிவனுக்கு உகந்த இரவு என்பது பொருள். ஒவ்வொரு மாதமும் தேய்பிறை சதுர்த்தி இரவு மாத சிவராத்திரியாக போற்றப்படுகிறது. அதன் காரணம் என்னவென்றால், சிருஷ்டிகர்த்தாவான பிரம்மாவிற்கு திடீரென்று ஒரு சந்தேகம் ஏற்பட்டது. நான் தானே இந்த உலகை படைப்பவன், நான் இல்லாவிட்டால் இந்த உலகில் உயிர்கள் ஏது, இயக்கம் ஏது என்று சிந்தித்தார். ஆணவம் அவர் தலைக்கேறியது. உடனே தனது தந்தையான விஷ்ணுவைக் காணச் சென்றார். மகாவிஷ்ணுவான அரி துயிலில் ஆழ்ந்திருந்தார். அவரை எழுப்பி, ஹேய், நான் உனக்கு மகனாக இருந்தாலும் நானே உன்னை விட உயர்ந்தவன். உன்னைப் போல் அன்றி நான் பிறப்பு இறப்பு அற்றவன். நான் இந்த உலகை படைக்காவிட்டால் எங்கனம் நீ காத்தல் தொழிலை செய்ய முடியும்? எனவே நான் உன்னை விட உயர்ந்தவன் என்பதை உணர்ந்து கொண்டு எனக்கு ஏவல் செய்வாயாக என்றார். அதைக் கேட்ட மகாவிஷ்ணு வெகுண்டார். உன்னுடைய தலைகளில் ஒன்றை ஈசன் பறித்தெறிந்த காலத்தில் எங்கே போயிற்று உனது படைப்பாற்றல்? சோமுகாசுரன் உன்னிடமிருந்த வேதங்களை பறித்து எடுத்துச் சென்றபோது எங்கே போனாய் நீ? நானல்லவோ அதை மீட்டு உலகைக் காத்தேன். ஆகவே நான் என்ற ஆணவத்தை விடுத்து என்னிடம் அடங்கி நடப்பாயாக என்றார். இருவருக்குமான சொற்போர் பெரும் போராக மாறியது. அண்ட சராச்சரம் நடுங்கியது. தேவாதி தேவர்கள், சித்த முனி யோகியர்கள் அஞ்சி நடுங்கி ஈசனை சரணடைந்தனர். ஈசனும் அபயஹஸ்தம் அருளினார். போர் புரிந்து கொண்டிருந்த அயன் ஹரிகளின் அருகே மிகப்பெரிய பேரொளி ஒன்று தோன்றியது. இந்த ஒளியின் அடியையும் முடியையும் எவர் கண்டறிகிறாரோ அவரே பெரியவர் என்று அசரீரி ஒலித்தது. உடனே தாம்தான் பெரியவர் என மற்றவருக்கு நிரூபிக்க வேண்டிய ஆவலில் பிரம்மா அன்னப்பறவையாக வானில் உயர்ந்தார்.
மகாவிஷ்ணுவோ வராக அவதாரம் எடுத்து பூமியை குடைய ஆரம்பித்தார். ஆனாலும் இருவராலும் ஈசனின் அடி முடியை காண முடியவில்லை. உண்மை உணர்ந்த மகாவிஷ்ணு இது ஈசனின் திருவிளையாடலே என்பதை அறிந்து அவரை சரணடைந்தார். ஆனால் ஆணவம் கொண்ட பிரம்மனோ எப்படியாவது திருமுடியைக் கண்டதாக பொய்யுரைத்து போரில் வெல்ல வேண்டும் என்றெண்ணினார். அப்போது திருமுடியிலிருந்து தவறி விழுந்து கொண்டிருக்கும் தாழம்பூவைக் கண்டார். தான் திருமுடியைக் கண்டதாகவும் அதை தாழம்பூ பார்த்ததாகவும் பொய்சாட்சி கூற வலியுறுத்தினார். பிரம்மனே தன்னிடம் கெஞ்சுவதைக் கண்டு ஆனந்தப்பட்ட தாழம்பூவும் அதற்கு சம்மதித்தது. அதனை சாட்சியாக வைத்து தான் திருமுடியைக் கண்டதாகவும் அதற்கு இந்த தாழம்பூவே சாட்சி என்றும் அடிமுடியற்ற பேரொளியிடம் பொய் கூறினார் பிரம்மா. பேரொளி வெடித்துச் சிதற ஈசன் அளவில்லா சீற்றத்துடன் அதிலிருந்து வெளிப்பட்டார். பிரம்மனே, என் முடியைக் காணாமலேயே கண்டுவிட்டதாக பொய் புகன்ற உனக்கு இனி இவ்வுலகில் திருக்கோயில்களும் வழிபாடும் இல்லாமல் போகட்டும் என்று சாபமிட்டார். பொய் சாட்சி கூறிய தாழம்பூவிடம், நீதி தவறிய உன்னை இனி என் பக்தர்கள் யாரும் பூஜைக்கு பயன்படுத்த மாட்டார்கள் என்று சபித்தார். சாபம் விடுத்தும் சீற்றமடங்காத சிவன் அக்கினி பிழம்பாய் தகிக்க அஞ்சிய பிரம்மனும் விஷ்ணுவும் தங்கள் பிழை பொறுக்குமாறு வேண்டித் துதிக்க, முனிவர்கள் வேதமோதி முழங்க, தேவர்கள் பாடித் துதிக்க ஈசன் குளிர்ந்தார். அண்ணாமலையாய் அருணாச்சலலிங்கமாய் அமர்ந்தார். ஈசன் இவ்வாறு ஜோதி பிழம்பாய் தோன்றி பிரம்மா விஷ்ணுவின் ஆணவமகற்றி மண்ணுயிர்களை மாபெரும் அழிவிலிருந்து காத்த அந்த இரவுதான் மகா சிவராத்திரியாக கொண்டாடப்படுகிறது என்று நம் முன்னோர்களால் கூறப்படுகிறது. இந்த மகா சிவராத்திரி என்பது ஒரு விழாவாக இருந்தாலும் நம் மனதை கட்டுப்படுத்தும் ஒரு மிகப்பெரிய விரதமாகும். இந்த மகா சிவராத்திரியின் போது கண் விழித்து விரதமிருக்கும் நிலையில் அந்த சிவபெருமானின் அருள் நமக்கு முழுமையாக கிடைக்கும் என்பது ஐதீகம். சிவபெருமானின் குறிப்பிடத்தக்க செயல்களையும் பல நிகழ்வுகளையும் இந்து புராணங்கள் சிவராத்திரியாக கொண்டாடுகிறது. உதாரணமாக, புராணங்களின்படி மகா சிவராத்திரி என்பது பிரபஞ்சத்தின் படைப்பு மற்றும் அழிவின் நடனத்தை சிவபெருமான் நிகழ்த்திய நாளை குறிக்கிறது. பாற்கடலிலிருந்து வெளியேறிய விஷத்தை சிவபெருமான் விழுங்கி உலகை காப்பாற்றிய நாளும் இதுவே. மகா சிவராத்திரி இருபத்தி நான்கு மணி நேரம் நீடிக்கும். இது ஒரு மகிழ்ச்சியான திருவிழா அல்ல, மாறாக இது கட்டுப்பாடு, சிந்தனை, தியானம் மற்றும் சுய பிரதிபலிப்புக்கான நேரம்.
திருவிழாவுடன் தொடர்புடைய பழக்க வழக்கங்கள் மற்றும் சடங்குகள் தவம் மற்றும் பக்தியை மதிக்கும் சிவபெருமானை திருப்திப்படுத்துவதாகும். ஏன் மகா சிவராத்திரி மாசி மாதத்தில் மட்டும் கொண்டாடப்பட வேண்டும் என்ற கேள்வி மக்களாகிய நம் அனைவருக்கும் எழுந்திருக்கும். புராணங்களின்படி சிவபெருமானின் திருவிளையாடல்கள் அனைத்தும் முடிவடைந்து உயிரினங்களுக்கு அருள்பாலித்த நாள்தான் மாசி மாத சிவராத்திரி என கூறப்படுகிறது. ஒவ்வொரு மாத தேய்பிறைக்கு முந்தைய நாள், அதாவது அமாவாசையின் முந்தைய நாள் சிவராத்திரி என கூறப்படுகிறது. இதில் மகா சிவராத்திரி என்பது மாசி மாத தேய்பிறை சதுர்த்தி நாளில் கொண்டாடப்படுகிறது. தேய்பிறை சதுர்த்தி என்பது தேய்பிறையின் பதினான்காவது நாளாகும். உணவு, தண்ணீர் என எதையும் எடுத்துக் கொள்ளாமல் காலை முழுவதும் விரதமிருந்து நள்ளிரவு பனிரெண்டு மணி வரை கண்விழித்து சிவனை வழிபடுவதே மகா சிவராத்திரி நாளின் பிரதான வழிபாடாக ஆண்டாண்டு காலமாக கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. இதனால் நாம் செய்த பாவங்கள் அனைத்தும் விரதத்தில் இருக்கும் ஒவ்வொரு நொடியிலும் தீர்ந்து போகும் என்றும், நள்ளிரவில் சிவனை வழிபடுவதன் மூலம் அவரது ஜோதி ஒளி நம்மீது வீசி அனைத்து சுபகாரியங்களும் கைகூடும் என்றும் புராணங்கள் கூறுகின்றன.